Praise the Lord. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 97ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கலாம். பழைய ஏற்பாடு பக்கம் 731. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவது. அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது. கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலேயே உருகி போயிற்று. சொரூபங்களை வணங்கி விக்கிரங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. தேவர்களே, நீங்கள் எல்லோரும் அவரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தாவே, பூமி முழுவதற்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்கு மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். Praise the Lord. எல்லா தேவர்களை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். Praise the Lord. அங்கே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் தேவர்களே, நீங்கள் எல்லோரும் அவரை தொழுது கொள்ளுங்கள். தேவர்கள் என்றால் யார் தெரியுமா? வேதத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாம் தேவர்கள். உங்களையும் என்னையும் பார்த்துதான் பைபிள் வசனம் சொல்றது, தேவர்கள். தேவர்களே, நீங்கள் அவரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் ஒருவர் தான் பெரியவர். Praise the Lord. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இந்த 6ஆம் மாதத்திற்குரிய வாக்குத்தத்தம் யாத்திராகமம் 3:12.
அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன்.
அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன்.
நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின்பு,
நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பிறகு,
நீங்கள் இந்த மலையில்
நீங்கள் இந்த மலையில்
தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள்.
தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். Praise the Lord. நம் தேவாதி தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாக முட்செடியிலே மோசேக்கு தரிசனமானார். Praise the முட்செடியிலே மோசேக்கு தரிசனமாகி அவர் சொன்னார், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன். என் ஜனங்கள் கூக்குரல் என் சமூகத்திலே வந்து எட்டியது. இங்கே வா, நான் உன்னை எகிப்துக்கு பார்வோனுக்கு முன்பாக உன்னை அனுப்புவேன் என்று சொன்னார். Praise the Lord. அப்பதான் இந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் மோசேக்கு கொடுக்கிறார். வாசிங்க.
அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன்.
அதற்கு அவர், போதும். அதற்கு அவர், நான் உன்னுடனே இருப்பேன். 5 மாதங்கள் உன்னோடு கூட இருந்த தேவன் இந்த 6ஆம் மாதத்திலும் அவர் உன்னோடு கூட இருப்பார். Praise the Lord. இந்த ஆண்டு முடிவு வரைக்கும் உன்னோடு கூட இருப்பார். கடந்த மாதம் முழுவதையும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் பாதுகாத்து வழிநடத்தின தேவன் அவர் உன்னோடு கூட இருப்பார். நம் வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது, பாடுகள் வரும் பொழுது, நெருக்கங்கள் வரும் பொழுது, உபத்திரவங்கள் வரும் பொழுது, நாம் நினைக்கிற மனிதர்கள், நாம் பழகுகிற மனிதர்கள், நம்முடைய உறவுகள், அவர்கள் எல்லாம் நம்மோடு கூட இருப்பதில்லை. கர்த்தர் ஒருவர் தான் நம்மோடு கூட இருப்பார். Praise the Lord. நான் உன்னோடு கூட இருப்பேன். அது வாக்கு தத்தம், அது பன்மையை குறிப்பது. Praise the Lord. இருப்பேன் அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா? ஒரு சத்தியம், ஒரு உறுதி, நிச்சயம் என்று அந்த வசனத்துல காண்பிக்கப்படுகிறது. இருப்பேன். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்களே, நான் இருப்பேன் உன் கூட. எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க உங்க வாழ்க்கையில? சொல்லியிருப்பாங்களே. கணவர் மனைவியை பார்த்து சொல்லியிருப்பாங்க, பிள்ளைகள் தாய் தகப்பனை பார்த்து சொல்லியிருப்பாங்க, நாம் நம்பின ஜனங்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Praise the Lord. என்ன வந்தாலும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாராவது இருக்கிறாங்களா? நீங்க அப்படியே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. யார் யாரு சொன்னாங்க, அவங்கள அவங்க கூட இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா? ஒருவேளை அவங்க இருக்கணும்னு நினைச்சா கூட அவங்க இந்த உலகத்துல இல்லாதபடி கர்த்தர் அவர்களை எடுத்துக்கொண்டு இருக்கலாம். Praise the Lord. Praise the Lord. ஆனா அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் உன்னோடு கூட இருக்கிறவர் கர்த்தர்.